ஆனால் டெய்லி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு குறையாம செலவாகுது.
ஸோ கடவுளை, கடைக்குன்னு போயிட்டா காசு க தண்ணியாட்டு செலவாகுது.
அது என்னென்ன செலவுன்னு வாங்க நான் சொல்கிறேன். கறி வந்து நேற்று வச்சு கொஞ்சம் மிச்சமாயிரி சூடு பண்ணேன்.
உள்ள வாங்க.
இந்த வாசனைக்கு ஒடியாந்து நின்ட்டேன் இங்கே.
ஆமாம் ஆமாம், அப்புறம் டெய்லியும் காலையில் சுடிதாரு, நைட் ஆனால் நைட்டி.
ஆ சரி, ரெண்டு செட்டு உனக்கு சுடிதார் போட சொன்னதுக்கு எனக்கு துணி ஊர் படம் சேர்த்து வச்சிட்டால.
ஆமாம்.
என்ன பண்றீங்க அப்படின்னா
சரி சரி, கோவப்படாதீங்க. நீங்கள் வந்தால் தான் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு இருந்தேன்.
என்னமோ நான் சும்மா உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி கேட்குறேன்.
ஆ குளிச்சுட்டு வந்தாச்சா சாமி?
குடிச்சிட்டு வந்தாச்சுப்பா.
ம் மாலை
இது சும்மா சும்மா அந்தே அந்த வந்து போகுது.
அந்த கம்பி லேசாக தானுங்க இருக்குது.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
சொன்னது மட்டும் பத்தாம காட்டு வர செய்றீங்களா நீங்கள்?
வடச்சட்டியோட போட்டு பணம் சாப்பிட்றேன்.
மாமா பாத்திரம் நிறைய சேர்ந்துருச்சா மாமா?
நிறைய தெரியல, இங்கிருந்து அங்க கொண்டு போய் மாத்துறது அதுதான் நம்மளுக்கு லே லேட் ஆகுது.
ஆ ஆமாம், பாத்திரத்தை கழுவி இங்கே.
உள்ளேயே வாஷ் பேசின் தான் அப்படியே கழுவி கழுவி தட்டத்தை எங்கே வைக்கணுமோ அங்கங்கே வச்சிடலாம்.
ஆமாம், இங்கே கழுவி இந்த கூடையில் போட்டு தண்ணி வடி விட்டு அப்புறம் மறுபடியும் கொண்டு போய் உள்ளே எடுத்து செட் பண்ண வேண்டியதாக இருக்குது.
இது ஒவ்வொன்றும் எடுக்கும்போது தட தடங்குது. தம்பி வேற தூங்கிட்டு இருந்தானே நினச்சிக்கிறான்.
ஆமாம் ஆமாம்.
என்னன்றது இந்த மாதிரி இந்த கூடையும் நம்பிக்கிறத கொண்டு போய் அங்கங்கே எடுத்து கரண்டி போடுற இடம் தட்டம் போடுற இடம் வச்சு போட்டு
ஆ பாருங்க, இந்த கூடையை நம்பி கிடந்தது. ம்
அப்புறம் இப்போ கழுவிட்டு இருக்கிறேன். ம்
ம் இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டப்பு வழியே துணி இருக்குது. அதான் நினச்சி வச்சாரு. பாவம் மாமா, எல்லா வேலையும் அவரே தான் செய்கிறாரு. இன்னும் போய் சமைக்கணும் வேற. நான் செய்கிறதுனால நீ பையனை பார்க்குறது மட்டும்தான் உன் வேலை அப்படிங்கிறாரு.
ஆமாம், அவன் அப்பப்போ அழுகுவ.
ம்
நீ க க அடுப்புல கடுகு போட்டு அப்புறம் அழுகும்போது ஓடினு தீஞ்சு போவாதா?
ஆமாம். சரி சாமி, சரி பார்த்து இந்த பாத்திரமா நான் கழுவுறேனே.
ஆ இல்லை இல்லை நான் கழுவிக்கிறேன். நீ பின்ன வரைக்கும் குழந்தைய ஆடி திட்டில அப்புறம் இங்கே என்ன வேலை போய் பாருவோம்.
சரி மாமா, சரி கழுவிட்டு வாங்க.
ம்
ம் கடைக்கு போயிட்டு வந்தாச்சுங்களா?
வந்தாச்சுப்பா சாமி.
ம் பார்த்துங்க.
நம்ம ஒன்று கணக்கு போட்டால் ஐநூறுரூவா கொண்டு போனால் ஐநூறுரூவாயும் காலி தான்.
அட சாமி.
புளி போனால் புளி ஒரு கிலோ வாங்கலான்னு கணக்கு போட்டு போனேன்.
ஆ
அவங்க ரெண்டு கிலோ ஒரே கவரில் கட்டி வச்சுருந்தாங்க.
சரி, தனியாக லூஸில் தர மாட்டாங்களா?
எடுத்துட்டு வந்தாச்சு.
ஒரு கிலோ இப்படி பிரித்து?
தருவாங்க, அப்படியே கவரோட இருந்துச்சு.
சரி சரி.
சரி விடுவேன், நம்ம நல்லது தான், நான் கெட்டா போகுது.
இல்லை இல்லை, வாங்கி வச்சா அது பாட்டு கிடக்கும்.
தங்கமயிலே விசில் வருமுடி.
மாமா பசிக்குது மாமா.
விசில் இப்போதான் வருது. அது பாரு வந்துருச்சா?
வந்துருச்சு. ஆ
அது நீ அந்த வீட்டுக்குள்ள இருந்தீனாலும் வரு. ஏன் வந்து குறு குருன்னு பார்த்துட்டே இருக்கிற?
சாப்பாடானா தானே சாப்பிட முடியும்.
ஓஹோ, உண்மை சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா.
கறி வந்து கறி வந்து நேற்று வச்சு கொஞ்சம் மிச்சமாயிரி சூடு பண்ணேன்.
ரெண்டு. ஆ
இந்த வாசனைக்கு ஒடியாந்து நின்ட்டேன் இங்கே.
ஆமா. இருக்கும், நீங்க போட்டு கொடுத்துட்டீங்களா?
இவர் அப்பப்ப எதா இருந்தாலும் சொல்லி கொடுத்துட்றாரு.
ஆமாம். சரி, என்னென்ன சமையல்னு பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் சமைச்சு வச்சுட்டேன்.
அது மூணாவது விசிலுங்களா?
ஆமாம், மொத்தம் அஞ்சு விசில் விட்டுறலாம்.
ஆ பாருங்க,
ம் ம் வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், கேரட் போட்டு உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு சாம்பார் வச்சுட்டேன்.
சாம்பார். ம் ம் மனம் சூப்பராக இருந்துச்சு.
ம் நாலு விசில் வந்துருச்சு.
நாலு மணம் வரணும்.
ம் அப்புறம் தயிர் வந்து சொசைட்டியில் வாங்கிட்டு வந்துட்டோம்.
ம் சாம்பாருக்கு எங்களுக்கு தயிர் சாப்பிட்டா தான் ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம்.
ம்
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று செஞ்ச குடல் கறியில் இங்கே பாருங்க, ஒரு ரெண்டு கரண்டி மிச்சமாகுது கொடியான்ட்டா.
இங்கே பாருங்க,
ம் ஆ அதான் வடச்சட்டியோட ஓட்டு நொப்பமாக திங்கணும் இப்போ.
செம்ம ஆஃப் பண்ணிட்டாங்க. ஆமா, செம்ம டேஸ்டா இருந்துச்சு. நேற்று வித்தியாசமா செஞ்சேன்னு சொன்னீங்களா? ஆனா செம்மையா இருந்துச்சு.
ஆமாம். ஆனால் கெட்டு போகல அதிசயமா. தே ம் இல்லை, ஒவ்வொரு தடவை தேங்காய் பூ போட்டதுனால சூடு பண்ணி வச்சாலும் கெட்டு போயிடுது.
நைட்டும் சூடு பண்ணி வச்சோம்ல சாப்பிட்றதுக்கு முன்னாடி, நல்லா சூடு பண்ணிட்டோம், அதனால அப்படியே இருக்கு. ஆமா, கெட்டு போயிடும். நேற்று வந்து மழை பெஞ்சு கொஞ்சம் மோடம் போட்ட மாதிரி இருந்துச்சு.
ம் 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 அப்புறம் வந்து நேற்று வச்ச கொஞ்சோண்டு ரசம் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வெயில் அதிகமாக இருந்தால் தான் கெட்டு இருக்கும். அதனால தப்பிச்சோம். ரசம் ரசமும் நல்லா தான் இருந்துச்சு. நீங்க தான் நல்லா இல்லைங்கிறீங்க.
ம் நீ கறியும் ரசமே போதும்னு நினைக்கிறேன்.
சூப்பராக இருந்துச்சுண்ணா. ஆமா,
சாம்பார் இன்னும் சாயந்தரம் தான் திம்பான்னு நினைக்கிறேன். இல்லை, அதையும் திம்பங்கிறியா?
அதையும் நான் சாப்பிடுவேன்.
பார்த்துக்கோ, எல்லாம் தங்கக்குட்டிக்காக நல்லா சாப்பிடணும்.
சாப்பிடணும். ஆமா, அப்பதான் கரெக்டாக இருக்கும்.
முட்டை வேக வைக்கணும். சரி, அவன் பாரு கத்துறான், ஓடு ஓடு.
முட்டை அப்புறம் வேக வச்சுக்கோங்கம்மா. அதை போறேன்.
அப்புறமா வந்து சாப்பிடுவியாம்மா, குக்கரோட முழுங்கிறார்.
ஏன் மாமா பசிக்குது, சோறு சாப்பிடலான்னு பார்த்தா நீங்க இங்க வந்து தோசை நின்றுக்கிறீங்களா?
விசில் அடங்குறதுக்குள்ள தப்பி போட்டுடலாம் அப்படின்ட்டு தான் வந்தேன்.
ஆ
பூரா ஊந்துணி தான் அதிகமாக இருக்குது.
எத்தனை துணி இருக்கு? ஆமா, அப்புறம் டெய்லியும் காலையில சுடிதாரு, நைட் ஆனா நைட்டி.
ஆ சரி, ரெண்டு ரெண்டு செட்டு.
ஆமா,
உனக்கு சுடிதார் போட சொன்னதுக்கு எனக்கு துணி ஊர் படம் சேர்த்து வச்சிட்டாள். அட பாவி.
நீங்க தானே சுடிதார் போடலன்னு திட்டுவீங்க, அதனால தான் டெய்லி சுடிதார் போட்டேன்.
ஆமாம், சரி, நான் தப்பிட்டு வந்து பத்து நிமிஷத்தில்.
சரிம்மா, சரி, சீக்கிரம் தப்பிட்டு வாங்க.
ஆ ஒன்றும் வேண்டாம்.
மே ஹெல்ப் you? நீ போனேன்னா அதுவே போதுங்கிறீங்களா?
ஆ ஓ
மாமா பசிக்குது, இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
துவச்சாச்சு, அவ்வளோதான். காய போட்டு பாரு, முடிஞ்சாச்சு.
பாருங்க, ஒரு தூக்கே தொங்கிட்டு இருக்குது.
கண்ணு தெரியுதே இல்லை? கண்ணு தெரியலையா?
தெரியுது தெரியுது.
இன்னும் என்ன பண்றீங்க அப்படின்னா
சரி சரி, கோவப்படாதீங்க. நீங்கள் வந்தால் தான் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு இருந்தேன்.
என்னமோ நான் சும்மா உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி கேட்குறேன்.
ஆ சரி, சாரி.
ம் போய் போட்டு வை, வரேன்.
ம் சரி சாமி, குளிச்சுட்டே வந்துடுறீங்களா?
நானும் குளிச்சுட்டு வரேன். ம்
சரிப்பா சரி. குட்டி தாங்க முழிச்சிட்ருக்கேன், நான் அவனை பார்க்குறேன்.
ம்
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தூக்க வழியை நம்பிடுச்சு. பத்தாவதுக்கு மதுளையும் ஃபில்லப் பண்ண போகிறாரு.
ஒரு சாக்கு இந்த வாரம் இந்த கோணி சாக்கு அவ்வளோ ஈரமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ
நைட்டு மழை பெஞ்சு வெயிலுக்கு பாருங்க, மொறு மொறுன்னு காஞ்சி போச்சு.
ம் ஐயோ, இன்னைக்கு வெயில் ஜாஸ்தி தான்ப்பா.
சரியான வெயில் இன்னைக்கு.
ஆமாம், வீட்டுக்குள்ளேயே ஹீட்டாக இருக்குது. தம்பியை ஹாலில் கொண்டாந்து தான் படுக்க வைக்க போகிறேன்.
ஆ இதெல்லாம் என்ன பண்ணுறது? கட்டில் மேலேயே போட்டுட்டா?
அப்படியே போட்டுருங்க, அதெல்லாம் காஞ்சு போயிரு.
சரி ஓகே. சரி சாப்பாடு.
அப்படி ஈரமாக இருந்த சாக்கே காயும்போது இதெல்லாம் ஏமாத்திரம்.
ஆ
சரிப்பா சரி, நீங்கள் குளிச்சுட்டு வந்துடுங்க காய போட்டு.
ஆ சரி, குளிச்சுட்டு வந்தாச்சு.
குளிச்சுட்டு வந்தாச்சா சாமி?
ம்.
இது சும்மா சும்மா அந்தே அந்த வந்து போகுது.
மாலை. அந்த கம்பி லேசாக தானுங்க இருக்கு.
ஆனால் அந்த இங்கே நம்ம சமயபுரம் போனப்போ வாங்கினது வேணா நூலில் வந்துச்சு.
ம். ம்.
சூப்பராக அந்த கழுத்தில் எத்தனை நாள் இருந்துச்சுல்ல அது.
ஆமாம், அது நல்லா இருந்துச்சு குட்டி குட்டியாக அழகாக பார்க்க.
இந்த மாதிரி மாலை போடுறது தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு பிடிச்சிருக்குது. செயினை விட இந்த மாதிரி போடுறது தான் பிடிச்சிருக்கு.
பரவாயில்ல.
ம் ஆ
ஏமாம்மா காவி வேட்டி கட்டியிருக்கிறீங்க, கோயிலுக்கு போகும்போதுக்கு இது கட்டியிருக்கலாம்ல?
கோயிலுக்கு போகிற அங்கே போக ஒன்று பேண்ட்டு போட்டு தான் போக முடியும். இது எப்பவும் கட்டுறது தானே.
ம்.
ம் நானும் பூஜையே பண்ணுறேன் போய்.
ம். பூஜை பண்ணல, ஒவ்வொரு காலை கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு காவி வேட்டி கட்டுவீங்க, அதனால கேட்டேன்.
ஆ பக்கத்துலேயே இருந்தால் போகலாம்.
ம்.
அங்கே ஒண்டிமுனிப்பு கோயிலுக்கு போகிறக்கு இப்போ எப்படி போகிறது?
சரி சாமி. ஃப்ரெண்ட்ஸ், டெய்லி நான் சாமி கும்பிட்டுருந்தேன்.
ம்
இன்னைக்கு மாமா சூடம் ஏற்றி ஊதுபத்தி காட்டி சாமி கும்பிட்றாரு.
வியாழக்கிழமை
ம்.
வியாழக்கிழமை தான் நானும் பிறந்தேன், என் பையனும் வியாழக்கிழமை தான் பிறந்தேன்.
ஆமாம், வியாழக்கிழமை வந்து குரு நாள்னு சொல்லுவாங்கள்ல.
ஆமாம், அது அப்படி இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், கிழமை எல்லாம் கிடையாது.
ம். ம்.
எனக்கு தோணுச்சுன்னா கும்பிடுவேன், இல்லைன்னா கும்பிட மாட்டேன்.
ஆமாம், நான் இன்னைக்கு கும்பலான்னு நினச்சேன். தீபம் ஏற்றி ஒரு இதில் படித்தேன். சரி சாமி கும்பிடுங்க.
இங்கே வேறு
ம்.
முட்டையா?
முட்டை வேக வச்சிட்டேன் சைடு கேப்பில்.
ஆரப்பா. ஆஹா. ஏய்
ரசம்.
எப்படியும் ரெண்டு மணி ஆயிடுது சாப்பிடும்போது.
ஆமாம் மாமா, ரசம் மட்டை ஊறுகாய் சூப்பராக இருக்குது.
ரசம், மட்டை ஊறுகாய்.
தயிருக்கு சொன்ன மாதிரி அல்டிமேட்டாக இருக்குதுல்ல மாமா.
ஆமாம், உண்மையிலேயே ஃப்ரெண்ட்ஸ் இது ரெண்டு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து தயிர் வந்து ஒரிஜினல் தயிராக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும்.
ம்.
பாக்கெட் தயிரை நிறைய பேர் சாப்பிட்றாங்க.
ஆமாம்
இது இதுவுமே ஒரு பாக்கெட் தயிர் இருந்தால் போதும், ஒரு நல்லா ஜம்முன்னு சாப்பிட்டுக்கலாம்.
ஆமாம், ஃபுல்லாக சாப்பிட்டுக்கலாம். ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் ஹெவி ஒர்க்கு, எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்.
ஆமாம்.
நீ ரெண்டு நாளைக்கு ஒருக்கா மூணு நாளைக்கு ஒருக்கா துணி துவைச்சணும், இப்படி சேர்த்து வச்சு துவைக்கக்கூடாது.
ம்.
ஞாபகம் வர மாட்டேங்குது. எடுத்து அந்த கல் மேலே வெடி வச்சிட்டோம்னா ஞாபகம் வரும் எனக்கு. ஓகே, இங்கே பாருங்க, நான் தான் சமைச்சேன் சாம்பார்.
ம்.
பாருங்க, சாம்பார் செஞ்சுருக்கிறேன். அதை காமிச்சாச்சுன்னு நினைக்கிறேன். எத்தனை நிமிஷம் காமிக்கிறது இதையவே.
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு சாம்பார், தயிர், ரசம், முட்டை.
ம்.
அது போக நேற்று வச்சு கொஞ்சோண்டு கறி இருக்குது, அது சாப்பிட போகிறேன்.
கறி இருக்கு.
சாயந்தரம் போயிட்டு தம்பிக்கு வந்து நிறைய பேர் இந்த கலர் கலராக ஸ்டிக்கர்ஸு, அப்புறம் பொம்மை இதெல்லாம் சொல்லியிருந்தீங்க.
ம். அப்புறம் தொட்டலில் இருக்கிற மாதிரி பொம்மை இதெல்லாம் சொன்னீங்க. ம்.
இன்றைக்கி சாயந்தரம் போய் எல்லாம் வாங்கிட்டு வந்து அதை டெக்கரேஷன் பண்ணி அது உங்களுக்கு ஒரு வீடியோவை போடுறேன்.
ம்.
அப்புறம் வந்துட்டு ஆ தம்பிக்கு வந்து வேக்சின் போட்டாச்சு, பரவாயில்லையா? நாங்கள் இப்போ இப்போதைக்கு பரவாயில்லைங்க.
பரவாயில்லைங்க.
அந்த மருந்து போட்டுட்ருக்குறேன். என்ன மருந்து அது?
அது பேர் தெரில மாமா. அது வந்து அந்த ஃபோட்டோ போட்டு விட்ருங்க. அது வாயிலே நுழையல அந்த பேர் எனக்கு.
அது என்னமோ மருந்து போட்டுருக்காங்க.
ம்.
போன டைம் அதான் போட்டு சரியாச்சு.
ஆமாம்.
பரவாயில்ல. நிறைய பேர் கமெண்டில் சொன்னீங்க, தம்பி என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டதுக்காக சொல்கிறோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்,
சொன்னது மட்டும் பத்தாம காட்டு வேற செய்றீங்களா நீங்க?
வடச்சட்டியோட போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டுக்கிறவங்க.
ஆ, பெனஞ்சு தட்டில் கொட்டிக்கிறேன். நிறைய பேர் வடை சட்டியோட சாப்பிடாதீங்க சாப்பிடாதீங்கன்னு சொன்னீங்க.
ம் பிணைஞ்சு தடத்தில் கொட்டிக்குவா, திட்டிடாதீங்க.
ம். ஆமாம்.
அப்பாவும் மகனும் என்ன பண்ணுறீங்க?
ஆ
அப்பாவும் மகனும் டபிள்யூ டபிள்யூ பார்த்துட்டு இருக்கிறீங்களா?
இந்த வரைக்கும் இப்போ நீ சாப்பிட்டு வர வரைக்கும் அதுக்குள்ளே அழுதான்.
ஆ
டபிள்யூ டபிள்யூ போடவும் அந்த லைட் வெளிச்சம்லாம் அடிக்குதுல்ல, அதனால இப்போ நான் பேசினேன் எனக்கு திருப்பி திருப்பி பாரு, அது இப்படி பார்த்து கம்முன்னு படுத்துக்கிறான்.
ஆமாம், பரவாயில்ல.
உங்களுக்கு போ அது
அதை போட்டால் அதை பாப்பா.
ஆ அங்கே காட்டு. அது அது லைட்டு அது எரியுது.
ஆ
அதாச்சு பாரு, லைட்டு அப்படி பளிச்சு பளிச்சுன்னு எரியுதா, அதான் அப்படியே பார்த்துக்கிறான்.
ஆமாம்.
சரி சாப்பிட்டியா?
அந்த லைட்டுக்கு சத் ஆ சாப்பிட்டு சாமி. சத்தத்துக்கு பார்க்கறதில்ல, அந்த ஆள் அந்த பின்னாடி பின்னாடி லைட் எரியறதில்ல, அதனால பார்த்துட்டு இருக்கா.
அதுக்கு தான் பார்க்குறான். ஆமாம் சரி சார், நீ இல்லை நான் எடுத்து வச்சுக்கிறேன்.
ம்
நீ ப- பையனை கொண்டு போய் பால்.
இந்தா வரப்பா.
நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லிடுங்க.
கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Bye friends.
Bye friends.